ஹாய், நான் சாம். இது களையெடுத்தல் நேரம். மீண்டும் ஒரு களையெடுத்தலில் நான் உங்களை சந்திக்கின்றேன். இப்பொழுது இந்த இலங்கையில் காபோதா உயர்தர பரீட்சை நடைபெற்று கொண்டு இருக்கின்றது. அந்த காலப்பகுதியில் நடந்த ஒரே மாதிரியான மூன்று சம்பவங்களை இன்று குறிப்பிட விரும்புகிறேன். ஒன்று, பத்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று பத்தொன்பது வயது மாணவி இரவு நித்திரைக்கு சென்றவர், அதாவது தம்புள்ளையைச் சேர்ந்த மாணவி, அடுத்த நாள் பரீட்சை ஆரம்பமாகின்றது. அதற்கு படித்துவிட்டு இந்த அளவுக்கும் விஞ்ஞானத்துறையில் கல்வி கற்கின்றார். படித்துவிட்டு உறக்கத்துக்கு சென்றவர் ஒரு மாணவி அடுத்த நாள் காலை உயிரிழந்து காணப்பட்டார். பிரேத பரிசோதனையின் போது அவர் நஞ்சருந்தி தற்கொலை செய்வதாக முடிவுகள் வெளிவந்தன. அடுத்த நாள் பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று வெம்பிளப்பட்டியில் ஒரு பாடசாலை மூன்றாம் மாடியிலிருந்து முதல் நாள் பரீட்சை எழுதிய மாணவி அடுத்த நாள் பரீட்சை ஆரம்பிக்கிறதுக்கு சிறிது நேரத்துக்கு முன்னர் தற்கொலை செய்யும் முயற்சியுடன் மூன்றாம் மாடியிலிருந்து கீழே குதித்திருக்கின்றார். ஆனால் கால் முறிவுகளுடன் அவர் தப்பிக்கொண்டார். இந்த மூன்று சம்பவங்கள் குறிப்பிட்டிருந்தேன். இந்த ரெண்டு சம்பவங்கள் இருக்கின்ற ஒரு ஒற்றுமையை முதல் சொல்லிக்கொண்டு இந்த ரெண்டு சம்பவத்துக்குமே, அதாவது முதலாவது சம்பவம், அதாவது இரவு படுக்க போனவர் அடுத்த நாள் தற்கொலை செய்திருந்தது என்ற விடயம், பரீட்சைக்கு பயந்தே அவர் தற்கொலை செய்யப்பட்டதாக வீட்டுக்காரனால் கூறப்படுகின்றது. அது எவ்வாறு அமைந்திருக்கலாம்? அதாவது வீட்டுக்காரர்கள், அதாவது நீ சயின்ஸ் படிக்கின்றாய், நீ கட்டாயம் என்ன பண்ண வேண்டும், இல்லாட்டி எங்களுக்கு மதி மதிப்பில்லை, பார் பக்கத்து வீட்டு அந்த அண்டியினுடைய பிள்ளையை பார், அவள் எவ்வளவு படிக்கின்றாள், நீ எப்படியாவது படித்து எங்களோட மானத்தை காப்பாற்ற வேண்டும் என்று வீட்டுக்காரர் அழுத்தம் கொடுத்திருக்க கூடும். இதுதான் தமிழர் நிலங்களில் நடக்கின்ற பெரிய விஷயம். குறிப்பாக சயின்ஸ் படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு பேரண்ட்ஸ் கொடுக்கின்ற அழுத்தம் இது பொதுவானது. அடுத்த விஷயம், பதினொன்று பதினொன்றில் மூன்றாம் மாடியிலிருந்து பெண் குதித்த பெண் முதல் நாள் முதல் முறையும் பரீட்சை எழுதி யூனிவர்சிட்டி கிடைக்கவில்லையா, மெடிசின் கிடைக்கவில்லையா.
ஆகவே இந்த முறை செகண்ட் சைக்கு பரீட்சை எழுதி முதல் நாள் அவ எவ்வளவுக்கு வடிவா செய்தாவோ தெரியவில்லை. அந்த மன அழுத்தமும் அன்று நடக்கும் பரீட்சையில் செய்ய முடியுமோ என்ற ஒரு சந்தேகத்தில் தான் வீட்டுக்காரர் பேச்சு வாங்க முடியாது, சமுதாயத்திடம் பேச்சு வாங்க முடியாது, ஆகவே என்னால் வெற்றி பெற முடியாது என்ற தாழ்வு மனப்பான்மைகள் உட்பட அதனால் அவர் தற்கொலை செய்ய முயற்சித்தார். ஆனால் தப்பிக்கொண்டார். ஆனால் இந்த இரண்டு சம்பவங்களும் குறிப்பாக யாழ்ப்பாணத்தில், அது வேறு இடங்களில் நடந்தாலும் யாழ்ப்பாணத்தில் நான் கண்ட அனுபவங்களின்படி இந்த விஞ்ஞானத்துறையில் கல்வி கற்கும் மாணவ மாணவிகளை அவருடைய பெற்றோர் இனி இல்லை என்று அழுத்தம் கொடுக்கிறார்கள், டாக்டராக வர வேண்டும். அதுக்கு நான் நினைக்கிறேன் காரணங்கள் ஒன்று சமுதாய அந்தஸ்து, ரெண்டாவது அதிக பணம் உழைக்கலாம் என்ற காரணங்களாக இருக்கக்கூடும். யாழ்ப்பாணத்தை பார்த்தீர்கள் என்றால் அந்த பிள்ளைகள் விடிய ஆறு மணிக்கு டியூட்டரைக்கு போவார்கள். பின்னர் ஒரு ஏழு மணி ஏழு காலுக்கு முடிய உடனடியாக மெயின் ரோட்டுகளுக்கு வந்து பஸ்ஸுகளை எடுத்துக்கொண்டு அல்லது பேரண்ட்ஸ் வெளியில் நின்று ஏற்றி கொண்டு பாடசாலைக்கு கொண்டு போவார்கள். அவர்கள் பிறகு சாப்பிடுவார்கள் பாடசாலை. பிறகு பாடசாலை முடிய ரெண்டரை மூன்று மணிக்கு திருப்பி டியூட்டரிக்கு வருவார்கள். பஸ்ஸில் வருவார்கள் பஸ்ஸில் வருவார்கள் அல்லது பேரண்ட்ஸ் ஏற்றி கொண்டு விடுவார்கள். பிறகு அது ஆறு ஏழு மணி மட்டும் வகுப்பு தொடர்ந்து நடக்கும். பிறகு சரி வீட்டை போவார்கள். வீட்டை போய் சேர ஒரு எட்டு எட்டரை ஆகும். அதற்கு பின் வீட்டில் பிரத்யேக வகுப்பு, அது பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, எல்லா பயாலஜி எல்லா பாடத்துக்கும் தனித்தனி வகுப்பு. கிட்டத்தட்ட பன்னெண்டு மணிக்கு அவருடைய வகுப்புகள் முடியும். சில வேளைகளில் அதற்கு பின் ஆன்லைன் வகுப்புகளிலும் பங்கு பெற்றார். அதை விட விடியப்புறமும் வீட்டில் வகுப்பு. அப்படி பார்க்க போனால் யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையும் எனக்கு தெரிந்த அனுபவத்தின்படி விடிய நாலு மணிக்கு படிக்க தொடங்குகிற பிள்ளை இரவு பன்னெண்டு மணிக்கு தான் படித்து விட்டு படுக்கின்றது. ஆகவே சரியான களைப்பு. அதனால் பெரும்பான்மையார்கள் பரீட்சையில் தோல்வி உறுகிறார்கள். தோல்வியுற்றாலும் மனவிருத்தியில் மன அழுத்தத்துடனும் காணப்படுகிறார்கள். இதனால் தான் இவ்வாறான தற்கொலை முயற்சிகளும் மேற்கொள்ளப்படுகின்றன. இதுக்கு முக்கியமான காரணம் நான் குற்றஞ்சாட்டுவேன் பேரண்ட்ஸ் தான், தாயும் தகப்பனும் சூழல்களும். அவர்கள் மிக மிக அழுத்தம் கொடுக்கிறார்கள். அது எனக்கு வடிவாக தெரிந்த விடயம். எனக்கு தெரிஞ்ச ஒரு என்னுடன் ஒன்றாக படிப்பிச்ச ஒரு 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 வீட்டில் உள்ள ஒரு ஆசிரியருடைய வீட்டில் அங்கு மகன் சயின்ஸ் படித்து கொண்டிருந்தார். ஆகவே அந்த வீட்டில் நாங்கள் விசிட் பண்ணி கதை கதைத்து போனால் அவர்கள் சத்தம் மெதுவாக கதையுங்கள், அங்கு மகன் படித்து கொண்டிருக்கிறார் என்று நாங்கள் ஏற்கனவே மெதுவாகத்தான் கதைப்போம். ஆனால் அந்த அவ்வளவு அமைதியாக அவர் கற்க வேண்டும் என்று சொல்வார்கள். பின்னர் அவருக்கு ஆயிரத்தெட்டு டியூஷன், வீட்டில் ஒரு டியூஷன், இன்னொரு டியூஷன், அந்த டியூஷன், இந்த டியூஷன், ஒரே டியூஷன். ஆனால் அவர் சயின்ஸ் டாக்டருக்கு எந்த பண்ணி படித்து கொண்டிருக்கிறார். ஆனால் அவர் எந்த தூரத்திற்கு ஆளுமை உள்ள டாக்டராக வருவார் என்று எனக்கு மிக மிக சந்தேகங்கள் உண்டு. தச்சு தவறி ஆளுமையுள்ள டாக்டராக வருவதற்கு மிக அரிதான சந்தர்ப்பங்களே உண்டு. ஆகவே யாழ்ப்பாணத்தில் அப்படி டாக்டராக வந்தாலும் மிக ஆளுமை குறைந்த டாக்டராகவே வருவார்கள். இப்பொழுது நான் நடத்தும் தனியார் கல்வி நிலையத்தில் இப்பொழுது ஒரு பத்து வருஷத்துக்கு முதல் ஒரு பேரண்ட்ஸ் கொண்டு வந்து ராசாவன் தோட்டம் என்ற ஒரு வீதியில் இருக்கும் டவுனுக்கு ஒரு மகளை கொண்டு வந்து செகண்ட் சைக்கு ஆர்ட்ஸுக்கு சேர்க்க போனோம் என்று சேர்த்தார்கள். ஆனால் அந்த பிள்ளையை பார்த்தேன், ஒரு மா ஒரு ஒரு வித்தியாசமாக நடந்து கொள்கின்றது. ஃபோன் நிலப்புறதில் கதைக்கிறதுக்கு பிறகு வகுப்புக்கு அனுப்பிவிட்டு பேரண்ட்ஸ்லாம் கதைக்கு பேரண்ட்ஸே சொன்னார்கள், சார் கொஞ்சம் பார்த்து கொள்ளுங்கள், இவ போன முறை சயின்ஸ் படித்தவ த்ரீ ஏ வரும்னு நாங்கள் எதிர்பார்த்திருந்தோம், ஆனால் சரியான குறைந்த ரிசல்ட்ஸ் வந்ததில் அவருக்கு மனத்தாக்கம் வந்து ஒரு மன அழுத்தம் வந்து விட்டது, ஒரு மாதிரி தான் வீட்டில் நடந்து கொள்கிறார், ஆனால் ஆர்ட்ஸ் படித்த ஒரு மூணு டெஸ்டாவது எடுக்கட்டும் என்று நாங்கள் கொண்டு வந்து விடுகிறோம் என்று கவலைப்பட்டு சொன்னார். இப்படி எத்தனையோ ஸ்டூடெண்ட்ஸ் யாழ்ப்பாணத்தில் மனநலம் பாதிக்கப்பட்ட வகையிலும் தற்கொலை செய்யும் முயற்சியிலும் பின்னர் சயின்ஸிலிருந்து மாறி வேறு பாடங்களை கற்பதிலும் வாழ்க்கையை துளைத்தவர்களுமாக காணப்படுகிறார்கள். ஆகவே இந்த ரெண்டு மாணவிகளும், அதாவது பத்தாம் தேதி நடந்த சம்பவத்தில் இரவில் படுத்துவிட்டு தனக்கு இனி படித்து சரி வராது, அவ நான் நினைக்கிறேன் ப்ரிப்பேர் பண்ணி இருக்கிறார், தனக்கு சில கேள்விகளுக்கு ஆன்சர் பண்ணி நடந்திருக்கு, இனி என்ன நான் தோல்வி அடைய போகிறாள் தானே, வீட்டுக்காரர் கரைச்சலுக்கு என்னால் தாங்க முடியாது, சமுதாயம் என்னை பற்றி என்ன நினைக்கும், ஆகவே நான் தற்கொலை செய்ய வேண்டும் மறந்தறிந்து இருக்கிறேன், தற்கொலை செய்துவிட்டேன். மற்ற பெண் அடுத்த நாள் பதினோராம் தேதி நடந்தது, செகண்ட் சைடிலும் என்னால் சரியாக செய்ய முடியாமல் போய்விடுமே, பிற வீட்டுக்காரன் கரைச்சல் தாங்க முடியாது, அப்போ என்ன செய்வது, தற்கொலை செய்ய முயற்சித்திருக்கிறேன். இதற்கு முழுக்க முழுக்க காரணம் அந்த வீட்டுக்காரர் அப்பா அம்மா அவர்களுடைய அழுத்தம் என்றுதான் நான் நம்புகிறேன். அப்படித்தான் செய்தி ஊடகங்களும் தெரிவிக்கின்றன. இப்படி எத்தனை நடந்தால் இந்த முறை நடந்து விட்டதே, ஆகவே இனிவரும் சமுதாயத்துக்கு பேரண்ட்ஸ் அழுத்தம் கொடுக்காம விடுவார்களா? இல்லை, அவர்கள் தொடர்ந்து அழுத்தம் கொடுப்பார். அந்த பிள்ளை விரும்புகிற பாடத்தை படிக்க விட மாட்டார்கள். பிள்ளைக்கு ஆர்ட்ஸ் படிக்க விருப்பம்னா இல்லை நீ சயின்ஸ் படி, பிள்ளைக்கு மேத்ஸ் படிக்க விருப்பம்னா நீ சயின்ஸ் படி, அந்த விரும்பின பாடத்தை தெரிவு செய்ய விடுவதும் இல்லை. இதுகளும் காரணம்தான். ஆகவே இந்த பெ பேரண்ட்ஸ், இந்த சமுதாயம் திருந்தும் வரை இப்படியான தற்கொலைகளும் இப்படியான மன அழுத்தங்களும் தவிர்க்க முடியாமல் காணப்படும். அந்த பிள்ளைகள் எதிர்காலத்தில் மன அழுத்தம் கூடியவர்களாகவும் மிக கஷ்டப்பட்டு கொண்டு வாழ்க வாழ்வார்கள்.
மற்றது இந்த தனியார் கல்வி நிறுவனங்களும் இந்த சயின்ஸுக்கு இருக்கின்ற கட்டணங்களும் மிக அதிகம். பர்சனல் கிளாஸுக்கு அதை விட அதிகம். இவ்வளவு செலவழித்து படிப்பிக்கிறபடியாக பேரண்ட்ஸ் என்ன நினைக்கிறாங்க, தன் பிள்ளை கட்டாயம் டாக்டராக வேண்டும். அதை விட ஒப்புறது கம்பேர். பாரு, அந்த அண்டியிட மகள் இது படிக்கிறான், நீயும் அதை படிக்கணும், அந்த டியூஷனுக்கு போகிறான், நீயும் போ, டேர்ம் டெஸ்டில் அவருக்கு மார்க்ஸ் கூட நீங்கள் எவ்வளோ எடுத்தேன் ரெண்டு ஒற்றே பேச்சு. ஏன் அவ நீ தொண்ணூறு எடுத்திருக்க, அந்த பிள்ளை தொண்ணூற்றி எட்டு எடுத்திருக்க, ஏன் அந்த எட்டு மார்க்ஸை விட்டேன், அப்படி ஒரே பேச்சு. நான் முதல் சொன்னேன், ஒரு ஆசிரியரோட பிள்ளைக்கு அழுத்தம் கொடுத்து நீ அவர் நூறு எடுத்திருக்கு, நீ ஏன் தொண்ணூற்றஞ்சு எடுத்தால் அது பேச்சு, ஒற்றே பேச்சு. ஆனால் இதை தச்சு தவறி அவன் என்ன பண்ணி விட்டான், அவன் இவ்வளவு ஆளுமை உள்ள டாக்டராக வருவானோ எனக்கு தெரியவில்லை. சரி, அவை இந்த ரெண்டுக்கும் இந்த யாழ்ப்பாண இந்த தமிழ் மக்களிடையே இருக்கின்ற மிக இந்த ஒரு கீழ்த்தரமான அந்த செயற்பாடுகள் தான் காரணம். அடுத்தது மூன்றாவது, அடுத்த நாள் பத்து பதினொன்று பன்னெண்டு பன்னெண்டு லண்டனில், அதுவும் தமிழ் பொடியன், யாழ்ப்பாணத்தை சேர்ந்த ஒரு தமிழ் பொடியன் லண்டனில் மேற்படிப்புக்கோ அல்ல ஃபஸ்ட் டிகிரிக்கோ சென்றிருக்கிறார். அங்கு அவர் எதிர்பார்த்த யூனிவர்சிட்டி கிடைக்காத காரணத்தினால் மன அழுத்தத்தில் இருந்திருக்கிறார். ஆகவே ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸில் மேலே ஏறி மாடியிலிருந்து விழுந்து தற்கொலை செய்ய, அவருக்கும் வயது பத்தொன்பது, இந்த மூன்று பேருக்கும் வயது பத்தொன்பது. அதே நேரத்தில் மூன்று பேரும் கல்வி தொடர்பாகத்தான் தற்கொலை செய்திருக்கிறார்கள், தற்கொலைக்கு முயற்சித்திருக்கிறார்கள். அடுத்தடுத்த தேதிகள் பத்து பதினொன்று, பிறகு பதினொன்று பதினொன்று, பிறகு பன்னெண்டு பதினொன்று. இதுவும் பாருங்க, யாழ்ப்பாணத்திலிருந்து லண்டனுக்கு போனவர் தான். ஒரு வெள்ளைக்கார ஆளோ அல்லது லண்டனை புறப்படமாக கொண்டு ஒருவரோ இந்த தற்கொலை செய்யவில்லை, தற்கொலை செய்ய முயற்சிக்கவில்லை, தற்கொலை செய்யவில்லை. இங்கே இருந்து போனாங்க. அப்போ இங்கே அதே கல்ச்சரில் அந்த புள்ள வளர்ந்தவர். அப்போ அவருக்கு அந்த நல்ல யூனிவர்சிட்டி கிடைக்கலன்னா முந்தைய இங்கே சொல்லி சொல்லி தான் வளர்த்திருப்பேன். நீ நல்லா படிக்கணும், இந்த யூனிவர்சிட்டி தான் போகணும், இங்கே தான் நீ படிக்கணும், அது தான் எங்களுக்கு கௌரவம், இவ்வளோ செலவழித்து அனுப்புகிறோம் என்று அந்த மாணவனுக்கும் அழுத்தம் கொடுத்திருப்பார் வீட்டுக்கார் என்று நம்புகிறோம். ஆகவே அவரும் இறந்து விட்டார். ஆகவே நான் எத்தனை முறை இதுக்கு முதல் எத்தனை முறை நான் செய்த களை எடுத்தல்களில் இந்த தற்கொலை செய்யாதீர்கள் என்று பல முறை செய், ஆனால் என்றாலும் அது அதை பிறகு ஆட்கள் செய்கிறார். மற்றது பேரண்ட்ஸுக்கெல்லாம் இப்படியான களை எடுத்தல் நான் எத்தனை முறை செய்திருக்கிறேன். இப்படி அழுத்தம் கொடுக்காதீர்கள் பிள்ளைகளுக்கு, பேரண்ட்ஸுக்கும் டீச்சர்ஸுக்கும் சொல்லிக்கிறேன், அழுத்தம் கொடுத்து மொக்கு சனியன் மூதேவி என்று பேசாதீர்கள் அப்படியெல்லாம் சொல்லியிருக்கிறேன் கனகலை. ஆனால் அதை ஒருத்தரும் பார்த்ததாவோ பார்த்திருந்தாலும் அது இவருக்கு விசர். நான் ஒரு ஆசிரியர் என்றபடியாக அதை நான் மீண்டும் மீண்டும் செய்ய வேண்டியிருக்கின்றது என்று அவர்கள் கதைப்பார். சாமுக்கு விசர் தேவையில்லாமல் அலட்டுகிறது இப்படியான சொல்ல நான் வாய்ப்பேன். ஆனால் இதுகளை பின்னர் பிள்ளைகளை இழக்கும் போது தான் யோசிப்பார். ஆகவே இனி இருக்கும் பெற்றோராவது உங்கள் பிள்ளை செல்வங்களை இவ்வாறு அழுத்தம் கொடுக்காமல் அவர்கள் மிக சுமூத்தாக படிக்கலாமே.
இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்லிக் கொள்கிறேன். என்னுடைய எனக்கு மூன்று பிள்ளைகள். மூத்த மகனும் சயின்ஸ் படித்தார், அவர் இங்கிலீஷ் மீடியம் படித்தார். ஆனால் அவர் கிரிக்கெட் அதில் எல்லாம் விளையாடினபடினால் அவரால் மெடிசினுக்கு என்ற பண்ண முடியவில்லை. ஆனால் எல்லாத்துலேயுமே சைன் பண்ணியிருந்தார். அவர் யூனிவர்சிட்டி போனார், மொலிகுலர் பயாலஜி படித்தார். இப்போ அவர் நல்ல ஒரு நிலையில் இருக்கின்றார். அவர் விரும்பின பாடத்தை தான் விட்டேன், சயின்ஸை. அதே மாதிரி ரெண்டாவது மகன், அவர் இன்ஜினியரிங் மேத்ஸ் எடுக்க போகிறார், அவர் இங்கிலீஷ் மீடியம். அவர் இன்ஜினியரிங் செய்தார், இப்போ கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் படித்து கொண்டிருக்கிறார். அவர் ஒரு நல்ல நிலையில் இருக்கின்றார். மூன்றாவது மகள், அவள் என்ன செய்ய போறீங்கன்னு கிடத்து அவள் கொமர்ஸ் செய்ய போறேன்னு சொன்னால் அவள் எங்களிடமே கற்றுக்கொண்டாள். அவள் ஒரு ரிசல்ட்ஸ் எடுத்து இப்போ கொழும்பு யூனிவர்சிட்டியில் மொரட்டுவையில் பிஸ்னஸ் சயின்ஸ் என்ற கோர்ஸை படித்துக் கொண்டிருக்கின்றார். அவர்கள் மூன்று பேரும் பாருங்கள், முதலாவது சயின்ஸை அவர் தான் தெரிவு செய்தார், நான் திணிக்கவில்லை. அவர் டியூஷனும் படித்திருந்தவர், அதிக அளவு டியூஷன்கள் படிக்கவில்லை. ஆனால் மிக சுமுத்தாகவே படித்தார். கிரிக்கெட் விளையாடி கொண்டு ப்ரிவேக்டாக இருந்து ஹெட் ப்ரிவேக்டாக இருந்து சகல விஷயங்களும் செய்து கொண்டு சுமுத்தாக படித்தார். ஒரு அழுத்தமும் நாங்கள் கொடுக்கவில்லை. ஃபோனும் அவர் பாவித்து கொண்டிருந்தார், அதிக அளவு பாவிக்கையில் ஓரளவுக்கு பாய். ரெண்டாவது மகன் பாஸ்கெட் பால் விளையாடினார், அவரே மேத்ஸை தெரிவு செய்தார். அவரும் சுமுத்தாவை படித்தார், அவரும் கொஞ்சம் போன் பாவித்தார். ஆனால் அவரும் த்ரீ எடுத்து என்ற பண்ணி அவரும் இப்போ நல்ல நிலையில் இருக்கின்றார். மூன்றாவது மகளும் சுமுத்தா தான் படித்தார். அவன் கொமர்ஸை தெரிவு செய்தார். ஆரம்பத்தில் கொஞ்சம் படிப்பில் கொஞ்சம் பஞ்சிப்பட்டு கொண்டிருந்தார், நான் பேசவில்லை. என்னிடம் அவ கற்றுக்கொண்டாலும் அவ என்னுடைய இன்ஸ்டியூட்டுக்கு தான் வந்து கற்றுக்கொள்ளணும் கண்டவை தவிர வீட்டில் எந்த பர்சனல் கிளாஸும் நான் படிப்பிக்கவில்லை. அவன் கடைசி நேரத்தில் அதை ஓரளவுக்குள் வாங்கி கொண்டு படித்து அவள் ஃபஸ்ட் இயரில் என்ற பண்ணி அவவும் நல்லா இருக்குது. அவன் நான் என்ன சொல்ல வரேன், எந்த பிள்ளைகள் என்றதுக்காக நான் சொல்லவில்லை. அதாவது பிள்ளைகளுக்கு அழுத்தம் கொடுக்கார், அவர்கள் என்ன படிக்க விரும்புகிறார்களோ அதை படிக்க விடுங்கள், அதில் அவர்கள் நல்லா இருப்பார்கள் நிச்சயமா. உங்களோட இருப்பது உங்களோட நிறைவேறாக இருப்பது. நீங்கள் டாக்டராக வரவில்லை, நீங்கள் இன்ஜினியராக வரவில்லை, நீங்கள் அக்கௌண்டனாக வரவில்லை என்பதற்காக அந்த ஆசைகளை, நிறைவேற ஆசைகளை பிள்ளைகளின் மேல் திணித்து அவர்களை மன அழுத்தத்துக்குட்படுத்தி தற்கொலைக்கு தூண்டாதீர்கள். இது பலமுறை சொல்லிவிட்டேன், என்றாலும் இந்த சந்தர்ப்பத்தில் நான் சொல்ல வேண்டியிருக்கின்றது. மீண்டும் ஒரு கலையெடுத்தலில் நான் உங்களை சந்திப்பேன்.